Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான 5 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. அது கூடவே பூஜை பாத்திரங்களை ஈஸியான முறையில் டக்குன்னு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுக்கிறது எப்படின்றதையும் பார்க்க போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பெரிய சைஸ் பிளாஸ்டிக் பாட்டில் தான். ஸோ இந்த பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டிலை நம்ம ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி நல்லா வாட்ச் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மேலே இருக்க ஒரு போர்ஷனை வந்து நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா 2 லைன்ஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி அந்த போர்ஷன்ஸை டீ ஷேப்பில் இருக்கும். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஓரங்களில் கலர் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டி விடும்பொழுது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும், கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கலர் டேப் தான் யூஸ் பண்ணி ஒட்டுறேன். நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க அப்படின்னா பெயிண்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தாங்க. ஆன்லைனில் நம்ம காசு கொடுத்து ஆர்கனைசர்ஸ் வாங்கி பணத்தை வீணாக்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஜீரோ காஸ்ட்டில் அழகாக வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசர்ஸை ரெடி பண்ணிக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் டேப் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கயிறு எடுத்து மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்காக நான் கட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ஷாக்ஸு கர்ச்சிஃப்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் கிளாத்தை வந்து நீங்கள் இதில் ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். நான் வந்து ஷாக்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி காட்டுறேன் ஃபஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கர்ச்சிஃப் கூட ஃபோல்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் டவல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுடைய இன்னர்ஸை வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவைப்படும் பொழுது கீழே இருந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்டி ஆகிடும். கீழே எடுக்கும்போது கீழே ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே வந்து எம்டி ஸ்பேஸ் கிடைக்கும். நம்ம ஃபோல்ட் பண்ணுற நியூ கிளாத்தை மேலே வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி கோல்கேட் பாக்ஸ் எல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணுறது, இந்த பெருங்காயத்தூள் பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூட ஒரு பிளாஸ்டிக் மூடியும் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க இந்த 3 பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய பொருட்கள் தான். ஸோ இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்ற போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்க அந்த கோல்கேட் பாக்ஸை தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு ஓப்பன் இருந்துச்சுன்னா ஒட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது அந்த கோல்கேட் பாக்ஸுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்காக நான் கிஃப்ட் பேப்பர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பேப்பர்ஸை அழகாக வந்து அதுக்கு மேலே ஒட்டி விட்டுடலாம். நம்ம எடுத்திருக்க அந்த பெருங்காய பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாட்டம் போர்ஷனை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே வந்து கோல்கேட் பேஸ்ட்டுடைய பாக்ஸுக்கு மேலே கிஃப்ட் பேப்பரை ஒட்டி விட்டுட்டேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருங்காய டப்பா எடுத்துருக்கிறீங்களா, அதனுடைய மேல் பகுதியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேங்க. ஸோ இந்த மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். அந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டிலுக்கு மேலேயும் இந்த கிஃப்ட் பேப்பரை ஒட்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, கிருபா யுவா, சசியருள், புவனா, பவி ஈஸ்வரி, வர்ஷித் திவ்யா, சசிகுமார், லக்ஷ்மி, மினு சுதர்சன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நேமும் இதே மாதிரி வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது லாங் வீடியோவில் வாட்ச் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் லாங் வீடியோஸில் கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நேம்ஸ் வந்து கண்டிப்பாக வாசிக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து கலர் பேப்பர் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருந்த அந்த பிளாஸ்டிக் மூடிக்கு மேலே வந்து ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஸ்டடி டேபிள் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இந்த ஒரு ஆர்கனைசரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பூஜை பாத்திரங்களை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சமாக செங்கல் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த செங்கல்ல தான் வந்து தூள் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த செங்கலை வந்து எடுத்து அழகாக தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. தூள் பண்ணி எடுத்துக்கிட்டு இது கூட ஒரே ஒரு பொருள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். புளியோ லெமனோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி சோப்பும் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த செங்கல் தூளையும் மீரா சீக்கா தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த சீக்கா தூளையும் போட்டுக்கோங்க கொஞ்சமாக. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் சீக்கா தூள். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் எடுத்திருக்க அந்த பூஜை பாத்திரங்களுக்கு மேலே இந்த செங்கல் கலவையை அழகாக வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே வச்சுருங்க, தேய்க்காதீங்க. 10 நிமிஷம் ஆன பிறகு நீங்கள் அந்த பூஜை பாத்திரங்களை எடுத்து லைட்டாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் அதுக்கு மேலே வந்து எந்த சோப்போ ஸ்க்ரப்பரோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் அந்த செங்கல் தூளை மட்டும் நல்லா சேர்த்து தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்கள், நான் வந்து கையில் தான் தேய்ச்சி எடுக்கிறேன். ஸ்க்ரப்பர் கூட யூஸ் பண்ணலை. அதே மாதிரி புளி, லெமன் எதுவுமே யூஸ் பண்ணலை. செங்கல் தூளும் சீக்கா தூளும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணோம் இல்லைங்களா, அதோடு சரி. அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் எடுக்கலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதும். இப்போ நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. ரிசல்ட் எப்படி பளிச்சுன்னு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக பூஜை பாத்திரங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி செங்கல் தூளுடைய அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி மீரா சீக்காத்தூளுடைய அளவையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அழகாக அப்ளை பண்ணி தேய்ச்சிங்கன்னா பளிச்சுன்னு ரிசல்ட் கிடச்சிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில்லாம் நம்ம மூடி உடஞ்சிருச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போடவும் மனசு இல்லாமல் அப்படியே வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி பாட்டில்ஸை எப்படி அழகாக நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதனுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்தது மேலே இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, கட் பண்ணணும் இல்லைங்களா, அந்த இடத்த ஸ்மூத்தாக ஆக்கி விட்டுக்கோங்க. ஸ்மூத் ஆக்கிட்டு நான் போடுற மாதிரி 2 ஹோல்ஸ் வந்து டைரக்ட் ஆப்போசிட் சைட்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கயிறை இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி அழகாக வந்து கட்டி வெளிப்பக்கமாக எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கயிறை விட்டுட்டு நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை பேக் சைடு வந்து திருப்பிக்கலாம். பேக் சைடு திருப்பிக்கிட்டு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து கிடச்சிரும். ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து உள்ளே நிற்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போடுறது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கரண்டி கிளாஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருக்குங்க. அந்த ஸ்டாண்டுடைய சைடில் வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த கரண்டிகளாக இருக்கட்டும், கிளாஸாக இருக்கட்டும், இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக வந்து பாத்திரம் போடுறதுக்கு ஸ்டாண்ட் இருக்கிறவங்க இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கரண்டிகளை டேரெக்டாக இதுக்குள்ளவே போட்டுக்கலாங்க. தண்ணி வந்து வெளியே வந்துடும். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5ல் இந்த மாதிரி பாக்ஸ் துணிலாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லையா பாக்ஸ், அந்த பாக்ஸை வந்து எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப க்யூட்டாகவும் இருந்துச்சுங்க. ஸோ அதனால் தூக்கி போட மனசு வரல. ஸோ இதை வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக 2 கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டைகளை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த அட்டைகளை இந்த மாதிரி உள்ளே வந்து இதனுடைய டிவைடராக நான் வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். ஒட்டி விட்டுட்டு இதை வந்து நம்ம மேக்கப் ஐட்டம்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிற மேக்கப் ஐட்டம்ஸ் இவ்வளோ தாங்க. நான் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸு, ஹேர் பேண்டு, இந்த மாதிரி கழுத்தில் போகிற செயின், இந்த பொருட்களை தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிஃப்ட் பேப்பர் ஒட்டுறதும் ஒட்டாமல் அப்படியே யூஸ் பண்ணுறதும் உங்களுடைய சாய்ஸ் தான். நான் கொஞ்சம் ஒட்டினா நீட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக கிஃப்ட் பேப்பரை கட் பண்ணி அழகாக இதுக்கு மேலே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். பாருங்கள், அந்த இமேஜ் வந்து மறையிற மாதிரி தான் நான் ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒட்டிட்டு உள்பக்கமாக மடித்து விட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம க்ளூ அப்ளை பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பேப்பரை அழகாக வந்து அந்த பாக்ஸை கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி உள்பக்கமாகவும் பார்த்திங்கன்னா மடித்து விட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெட்டர்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி அந்த லெட்டர்ஸை கவர் பண்ணுற அளவுக்கு மட்டும் அழகாக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஒரு ஆர்கனைசரில் நீங்கள் நிறைய ஐட்டம்ஸை இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் கூட இதை டிவைட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அட்டைகளை கட் பண்ணி நீங்கள் அழகாக டிவைட் பண்ணி உங்களுக்கு எத்தனை போர்ஷன்ஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி ஒட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து 3 போர்ஷன்ஸ் தான் தேவைப்பட்டது. ஸோ அதனால் 3ஆக ஸ்ப்ளிட் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். டஸ்ட்டும் படியாது. யூஸ் பண்ணும்பொழுதும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீட்டாக அழகாக இருக்குங்க. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக நான் வாசிக்கிறேன். Okay friends, bye.